பெரிய முக்கியமான வசனம், மனிதன் தனது குறைகளை குழந்தையிடம் காண்கிறான். அந்த எண்ணம் மாத்திரம்தான் வியாதியே. அதனால இன்றைக்கு குழந்தையுடைய வாழ்வியல், நான் இன்னொரு உதாரணம், எனக்கு பழக்கமான ஒரு மருத்துவர், அவரும் கோடி கோடியா சம்பாதிக்கணும், அப்படி அப்படின்னா கோடி கோடியா சம்பாதிக்கணும், அப்படி செய்யணும் இப்படி செய்யணும் அப்படின்னு ஆர்வம். அந்த அம்மா வீடு வாங்கணும், பங்களா வாங்கணும், இதே டென்ஷன்ல வாழுது. அது ஒண்ணு கெடுதல் நினைக்கல, தான் பிராணாபுரம் வீடு அதுங்கிற நினைப்புல விரயம் பண்ணிட்டே இருக்கு. அதுகளுடைய குழந்தைக்கு கை இருக்குல்ல, கையோட இந்த இடம் இருக்குல்ல, இந்த இடம் பூரா புண்ணா இருக்கு, பயங்கரமா புண்ணா இருக்கு. சோ அந்த குழந்தை சின்ன பிள்ளை, 4 வயசு 5 வயசு, உங்க வீட்டுல உள்ள டென்ஷன் உங்க வீடு கோயிலா இல்லாதனால அந்த கோயில்ல உள்ள குட்டி சுவர்ல உள்ள வியாதி பூரா அது வாங்கிக்கிட்டு இருக்கு. டென்ஷன் இல்லாம வாழ பாருங்கன்னு அட்வைஸ். உண்மையா அதுதான். இந்த குழந்தைக்கு மருந்து கொடுன்னு கேக்குறாங்க. மருந்து கொடுக்க வேண்டியது தாய்க்கு, தகப்பனுக்கு. வியாதி அங்க இருக்கு. நோய் நாடி நோய் முதல் நாடின்னு சொல்லி வள்ளுவர் சொன்னதுக்கு குழந்தைகிட்ட வியாதி இல்லை, குழந்தையோட அம்மா அப்பாட்ட உள்ள எதிர்மறை எண்ணங்கள் அது. நான் என் பையன்கிட்ட சொன்னேன், வீட்டுல டென்ஷன் இல்லாம இருடா, உங்க வீட்டு டென்ஷன் அப்புறம் புள்ள வாங்கிட்டு சொருத்திக்கிட்டே இருக்குன்னு. அவன் நம்பல. அவன் ஒரு ஹோமியோ டாக்டரை போனோடனே என்ன என்ன டென்ஷனோட இருக்கேன்னு கேட்டான். சோ இந்த பாவத்துக்கு படைப்பாளி தான் காரணமே ஒழிய, படைப்பாளி அந்த குழந்தைக்கு அப்பா அம்மா தான். படைப்பு இல்லை, குழந்தை இல்லை. அந்த மனநிலையை மாத்திக்கங்க. மாத்துறதுக்கு நமது எண்ணங்கள் கெட்டு போயிருந்தால் முடிஞ்ச அளவு சமைக்கையில, துணி துவைக்கையில, வீடு கூட்டையில, எந்த வேலை செய்யல இறை சிந்தனையோட இருங்க. அதுதான் தியானம்.